ஹாய் விவர்ஸ், டெரஸ் கார்டன்லேருந்து ஒரு ஹார்வெஸ்ட் பார்த்துக்கலாம். இது நம்ம கும்குவாட் ஆரஞ்சு. லாஸ்ட் இயரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய காய்ச்சிருந்தது. இப்பயுமே நமக்கு காய் வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இந்த தடவை நான் இது வரைக்கும் ரெண்டு வெரைட்டியில் போட்டிருக்கேன். ஒன்று வந்து பச்சை வெண்டையும் சிகப்பு வெண்டையும். இது வந்து கத்திரிக்காய் செடி. இது என்ன வெரைட்டின்னு பேர் தெரியல, தானாக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது. அடுத்தது இது உங்களுக்கு தெரியும் கொத்து பீர்க்கன். இது வந்து நம்ம லாஸ்ட் இயரே நம்ம நிறைய போட்டு ஈல்டு எடுத்தோம். இது ஏன் நான் திருப்பி திருப்பி போட்டிருக்கேன்னா காரணம் வந்து என்னுடைய டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பசங்கள்லேருந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. இது பொரியல் பண்ணும்போது என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட் கலந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் இதை திருப்பி திருப்பி இதை போட்டுட்ருக்கேன். இப்போது ஓரளவுக்கு வந்து எனக்கு இந்த தடவை ஹார்வெஸ்ட் கிடச்சிது. நான் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக பிளேட்லாம் எடுத்துகிட்டு போகலை, சும்மா செடிக்கு தண்ணி விட தான் போனேன். கொஞ்சம் காய்கறிலாம் இருந்தனால அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். கொஞ்சம் வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு சில வெண்டைக்காவும் எடுக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு ரெண்டு மிளகாய் மட்டும் தான் இருக்குது. இப்போ மிளகாய்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. ஸோ ஆடி மந்த்துக்கு இப்போ நான் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன். கொஞ்சம் கோவக்காவும் இருந்தது. அவ்வளோதாங்க என்னைய ஹார்வெஸ்ட்டு.
முன்னாடி வந்து கொத்து.
கொத்துப்பீர்க்கையிலே குட்டி குட்டியாக குண்டு குண்டாக இருக்கும். அதை பறித்து அதை கட் பண்ணி சமைக்கிறதுக்குள்ளே வந்து விடிஞ்சிடும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் அந்த தடவை அதை போடலை. அதுக்கு பதில் இது நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பொரியல் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கலந்த மாதிரி ஜஸ்ட்டு வெங்காயம் தக்காளி தேங்காய் போட்டுட்டு இதை ஜஸ்ட்டு தண்ணி விடாமலே நீங்கள் ஆவிலே வேக வச்சிங்கன்னா வெந்துடும். அது மட்டும் இல்லை, இதனுடைய தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே துவையல் மாதிரி செஞ்சிடலாம். அது வந்து ரொம்ப ஈஸி தான். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தோல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி ரெண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, அதை இது எல்லாத்தையுமே வாணலில் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு வதக்கி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இது. அதனால் நம்ம எந்த பொருளையுமே வேஸ்ட் பண்ணலாம் வேண்டாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.